Tiruppur Kumaran இந்திய விடுதலை போராட்ட தியாகி ஆவார். இவர் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலையில் பிறந்தார். இவர் தந்தையார் பெயர் நாச்சிமுத்து, தாயார் பெயர் கருப்பாயி. திருப்பூர் குமரனின் இயற்பெயர் குமாரசாமி. சிறு வயதிலேயே குடும்ப சூழ்நிலை காரணமாக பள்ளி படிப்பை தொடர இயலாமல் கைத்தறி நெசவு தொழிலை செய்து வந்தார். தனது 19வது வயதில் 14 வயது ராமாயி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இளம் பருவம் முதலே நாட்டுப்பற்று மிக்கவராக திகழ்ந்த குமரன் காந்திய கொள்கைகளில் ஈடுபாடு கொண்டிருந்தார். 1932ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி அன்று நடந்த அறவழி போராட்ட ஊர்வலத்தில் திருப்பூர் குமரன் கையில் தேசிய கொடியினை ஏந்தி அணிவகுத்து சென்றார். அப்போது காவலர்களால் தாக்கப்பட்ட தடியடிபட்ட மண்டை பிளந்து வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வீர முழக்கமிட்டு கீழே சரிந்து விழுந்தார். உயிருக்கு போராடின நிலையிலும் தான் பற்றியிருந்த தேசிய கொடியினை அவர் விடவில்லை. படுகாயம் அடைந்த குமரன் ஜனவரி 14ஆம் தேதி உயிர் நீத்தார். அன்று முதல் குமரன் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்படுகிறார். நன்றி.
Independence Day of India is celebrated every year on 15th August. India got independence in 1947 after 200 years of struggle. Prime Minister addresses the nation on the eve of Independence Day and hoists the national flag over the Red Fort, Delhi. On this day, we pay honor to our legendary freedom fighters who sacrificed their lives for our motherland. The Army, Navy and Air Force organized parades on this special occasion. Patriotic songs are played everywhere in schools, colleges and government institutions. Independence Day teaches us the real value of freedom and liberty. On this day, medals and honors are awarded to selected people. Independence Day inspires the people of India to forget their differences and rebuild the country. Streets, houses and buildings are decorated with national flag on this special occasion. Thank you.